அடிச்சா ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி
யாருக்கு விட்டது?
இன்றைக்கு அது அர்ஜுனா சொன்ன கதை கோயிலம் இப்படியா அர்ஜுனாவை நேரம் தாக்கி இருக்கலாம், அர்ஜுனா அந்த பேரை சொல்லி தாக்கி இருக்கலாம். கடத்தொழிலாளர் கூட்டுறவு வடமாகாண சமாசத்தின் பிரதிநிதி இன்றைக்கு முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடத்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார். ஒரு ஐயா முத்து மாதிரியான பதில்கள் அது. என்னென்று சொன்னால், ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலில் அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படிச்சு வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு கடற்தொழில் அமைச்சராக போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமா போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், எல்லாத்தையும் கதைக்கிறீங்க ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லி. அப்ப சாணக்கியன் கேட்கிறார், என்ன என்ன விட்டதுன்னு தான் இந்தியா அழுவ படம் பாத்திரம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி. இந்தியா அழுவ படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு அரச ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உண்ட வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பிகளை கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்தியாவை பற்றி காய்ச்சொண்டு இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எனக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தொழில் அமைச்சர் இயங்குற எனக்கு தெரியும். ஆனா இங்க உள்ள நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை, அந்த தொழில் எல்லாத்தையும் தடை செய்து தான் கேட்டுறாங்க. ஆனா இப்ப போன மாசம் நீதிவளத்துறை ஒரு கடிதம் விட்டிருந்தது, போட்டிங் ட்ரோலர் உட்பட பதினாலு தொழில் தடைன்னு சொல்லி. ஆனா நீ என்ன சொல்ற, இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படகை நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயா முத்தன் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடத்தொழில் அமைச்சரும். எங்கள் இந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இழுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இழுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இழுவப்படை அழிவு இல்லையோ. இன்றைக்கு இந்த உள்ளூர் இழுவப்படை செய்கிறவங்க போல கோடிக்கணக்கான காசை லஞ்சம் கொடுத்து கொடுத்து தான் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீயும் அந்த லஞ்சத்துல ஈடுபட்டிருக்கிறாய். ஏனென்று சொன்னா மாற்றம் கொண்டு வர நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் இல்ல ஒன்றை ஒரு விரல் விட்டு எண்ணி சொல்லுவா ஒரு மாற்றம் கொண்டு வந்த மாற்றத்தை. கிளீன் ஸ்ரீலங்கா, என்ன கிளீன் ஸ்ரீலங்கா? முதல் கடலை கிளீன் பண்ணு, கடல்ல உள்ள எங்கட வளத்தை பாதுகாக்கணும். முதல் கடலை வளம் வளம் பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகினா தான் கடத்தொழில் மக்களும் வடிவா வாழ்விலே அடுத்தது போல இந்த அந்நிய செலவாளியை பெற்று தரலாம். ஒன்றுக்கும் ஒன்றையும் செய்ய வக்கிலே ஆற்றையும் கதையை கேட்டுக்கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். இதுக்கு தான் நீ அமைச்சரா வந்த நீ? ஒன்றில் அதான் ஒன்றில் வந்து படிச்சு வந்திருக்கணும், இல்லாட்டி அனுபவம் இருக்கணும். ஒன்றும் இல்லை. இது மரம் கொத்துறவனையும் என்ன தேயிலை குழந்தைகள் குழந்தை அமைச்சரா போட்டால் எங்களுடைய கடத்தொழில் இன்னும் கேவலமா தான் போகும். இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி என்ன தெரியும்? என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க? உங்களோட சந்திச்சு உங்களுக்குரிய கடிதங்கள் எல்லாம் தந்திருக்கிறோம். நாங்கள் ஆளுநரை சந்திச்சு ஆளுநருக்கும் கடிதங்கள் கொடுத்திருக்கோம். ஒரு மாசத்துக்குள்ள தான் காய்ச்சி அமைச்சரோட காய்ச்சி முடிவு சொல்ல அவருக்கு கவுண்ட் போய் கிடக்குற.
அப்ப இன்றைய கடத்தொழில் இன்றைக்கு இப்படியாக ஒரு நிலைமையில போய்கொண்டிருக்கு. பெருசா சொல்றார் அவர், அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அவைக்கு தொழில் செய்யறதுக்கு நாங்கள் அதை பரிசீலனை செய்யலாம். இது ஏற்கனவே ரணில் இந்திய அரசாங்கத்துல இன்றைக்கு முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா ஒரு அறிக்கை கொண்டு போய் அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது அமைச்சர் மட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. அது தடை செய்யப்பட்ட தொழில், அது தடை தடை தான், இது வந்து இங்க இதுக்கு மாற்றம் எதுவும் ஏற்படுத்தலாம்னு சொல்லி அது நிராகரிக்கப்பட்டது. திருப்பி நீங்கள் இவர் கிண்டி கொண்டிருக்கிறார். இவர் யாருக்கு பின்னால இயங்குறாருன்னு எங்களுக்கு தெரியும். இவருக்கு யார் யாரோட போய் கதைக்கிறார், கடத்தொழில் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லி அவனும் என்ற சொல்ல கேட்டுக்கொண்டுதான் நீங்க அமைச்சராக இருந்து அமைச்சர் மட்டத்தில் கதைச்சு கொண்டிருக்கிறார். உண்மையின்படி நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கணும். ரோலர் ரோலர் பொட்டிங் ரோலர்ல இருந்து பதினாறு தொழில் தடை, அந்த அவ்வளவு தொழிலையும் தடை செய்ய சொல்லி தான் கேட்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஆக்களும் சில சில தொழில் செய்ய எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். கடல் வளத்தை பாதிக்கப்படுதுன்னு சொன்னா எல்லாம் தடை செய்யத்தான் வேணும். அதை விட்டுட்டு அங்க சாணக்கியன் உள்ளூர் டோலரை நிப்பாட்ட சொல்ல நீ இந்திய டோலரை பத்தி கேட்கிற. உந்த வீட்டு நாத்தத்தை பிரச்சனை எடு, உந்த வீட்டு நாத்தத்தை குப்பிய கிளிய வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிடலாம். நாங்கள் ஒரு எந்த வீட்டை நான் எந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்தா நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரோட போயிடலாம். அது ரெண்டு நாடும் சேர்ந்து கதைக்கலாம். ஏற்கனவே அந்த அந்த ரெண்டு நாட்டுக்கு கூடிய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்துல ரெண்டு நாடு எடுத்து ஒப்பந்தம் வச்சிருக்கிறேன். ஆஹ் காலஞ்சென்ற சுஷ்மா சுவராஜ்யம் இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ்யம், இலங்கை இந்த காலஞ்சென்ற மங்கள வெளிவிவகார அமைச்சர் மங்கள சிவரா சமரவீரா, சுமந்திரன், மஹிந்தா, அடுத்தது கடத்தல் முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரா, இவையெல்லாம் டில்லியில தீர்மானம் எடுத்து தீர்மான ஒப்பந்தம் கையெழுத்து வச்சு அந்த இருக்கு. அதை போய் தட்டிப்பார், தூசியை தட்டி எடுத்து கிளப்பிப்பார். அப்ப அதை நடைமுறைப்படுத்து. நீ அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தோட்டு இந்திய பற்றி பார்லிமெண்ட்ல கதைக்கிற, நீயோ கதைக்கணும். அதை பற்றி நீ கதைக்க வேண்டிய கதை ஆயுது, நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனை. உடனடி ஜனாதிபதியோட கதைச்சு இந்தியாவில போய் இந்தியாவோட கதைச்சு இந்திய அலுவப்படவுக்கு நீ தான் பிரச்சனையை காணணும். அதை விட்டு பார்லிமெண்ட்ல அவைய கேட்கிற நீ இந்தியா அலுவப்பட விட்டுட்டீங்கன்னு சொல்லி நீ உனக்கு வெக்கமா இல்லையோ அதை கதைக்கிறதுக்கு? ஒரு அமைச்சர் மாதிரியே கதைக்கிற நீ. ஆ எங்களை இந்த பிரச்சனை எவ்வளவு கிடக்கு. நாங்கள் எங்கள வளத்தை காப்பாற்றணும். எங்களோட வளம் காப்பாற்றுறது மீன் வளம் வளரும். இன்றைக்கு வட மாநிலத்துல ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட கடத்தொழிலாளிகள் சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு குறிக்கப்பட்ட நாலஞ்சு தொழிலாளிகளுக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இது ஏற்கனவே லஞ்சத்தால பெரிய இடம். அப்ப இந்த லஞ்சத்துக்கு நீயும் போயிருக்கிற எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஊழல் ஒழிக்கிறோம், லஞ்சம் ஒழிக்கிறோம்னு கிழிச்சிகள் என்னத்தையும் ஒழிச்சரி கிழிச்ச இது என்ன மாற்றத்தை கொண்டு வந்த நீங்கள்? ஒன்றுக்குமே வக்கில்லை, ஒன்றுமே செய்யல. பிறகு வந்து பார்லிமெண்ட்ல போய் இதை பற்றி கேட்கிறேன். உண்மையா சா சாணக்கியன் என்ன கேட்டது? முதல் உள்ளூர் உழுவப்பட நிறுத்தன்னு சொல்லி அதுக்குரிய நடவடிக்கை எடு. உள்ளூர் உழுவப்பட நிறுத்தி போட்டு இந்திய அழுவப்பட பற்றி கதைப்போம். நாங்களும் பாரு நீங்களும் வாங்குவோம், ரெண்டு அரசாங்கம் போய் கதைப்போம், கதைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். முதல் உள்ளூர்ல நாட்டத்தை வச்சு கொண்டு நம்ம மற்றவரை விட்டு பிரச்சனையை கற்றுட்டு இருக்கிறேன். இதுக்கு தான் நீ அமைச்சரா வந்த. நீ அமைச்சரா வந்து இதுல என்னத்தை செய்த நீ? சரி, ஏதாவது உண்டு
வரவு வரவு செலவு திட்டத்துல மீனவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட விடயம் சம்பந்தமா அவங்களுடைய நிலைப்பாடு.
அதுல மீனவருக்கு ஒதுக்கப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல இல்லையா? அதுல
அதுதான் கேட்கிறோம், மீனவர்களுக்கு ஏன் ஒதுக்கப்படவில்லை?
இதுதான் இது. ஏனென்று சொன்னால் எங்களை இந்த மீனவருக்குரிய பட்ஜெட் யார் கொடுக்கிறது? கடத்தொழில் அமைச்சர் கொடுக்கணும். கடத்தொழில் அமைச்சருக்கு என்ன தெரியும்?
கடலை தொழில் கடலை பற்றியே தெரியாது, கடல் என்றா என்னென்று தெரியாது. அது நீங்க அப்படி கடற்தொழில் அமைச்சர் அப்ப இதுவரெல்லாம் தெரிஞ்சாதான் கடற்தொழில் எவ்வளவு பாதிப்பு இருக்கு, எந்த அளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற, இந்த இந்திய அளவு படால பாதிக்கப்பட்டிருக்கிற, உள்ளூர் பல பாதிக்கப்பட்டிருக்கு, சுருக்கு வலையால பாதிக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கு சாப்பிட வழி இல்லாமல் கிட்டத்தட்ட நிலைமை போய்கொண்டிருக்கு. அதுகள் எல்லாத்தையும் கவனத்துல பெறணும். மக்களை சந்திக்கணும், சமாசங்களை சந்திக்கணும், சங்கங்களை சந்திக்கணும், போய் மக்களை சந்திக்கணும், நல்ல முடிவுகள் எடுக்கணும். இது ஒரு முடிவும் இல்லை. யாரோ ஒருத்தன் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு இவர் இயங்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் சரி இதை மாற்றத்தை கொண்டு வர போறாங்க, இன்றைக்கு மாற்றம் பெற போட்டு எல்லாரும் எதிர்பார்த்துறாங்க. என்ன என்ன மாற்றத்தை கொண்டு வர போறோம், என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் ஒன்றை தண்டு விரல் விட்டு சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுக்கும் பாக்கில உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, உங்களால் இயலாது. என்ன உங்களுக்கு பார்லிமெண்ட்ல என்ன கதைக்கிறேன்னு தெரியல. கேட்கிற கேள்விக்கு சாணக்கியன் கேட்ட கேள்விக்கும் ரவிகரன் கேட்ட கேள்விக்கும் என்ன பதிலை சொன்ன நீங்கள் ஒன்றை விட்டுட்டீர்கள் இந்திய இழுவப்பட இதோ உண்ட பதில். சாணக்கியன் என்ன கேட்டவன் முதல் உள்ளூர் இழுவப்பட நிறுத்த சொல்லி அதுக்கு சரியான பதில் இல்லை. அவைக்கு ஒரு இடம் பார்த்து ஒதுக்கப்பட்ட இடத்திலேயே தொழில் செய்ய விட போறீங்க. இவ்வளவு எல்லாம் தானே கிழிச்சு கொண்டு இருக்காங்க எல்லாரும். காசுகளை வேண்டி போடி லஞ்சம் வேண்டி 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 தங்களோட பொக்கெட் எல்லாத்தையும் நிரப்பி நிரப்பி அதைத்தானே செய்து கொண்டு இருக்காங்க. அதுக்குனால நீயும் துணை போயிருக்கிற, ஏன் மாற்றத்தை கொண்டு வந்து நீயும்? சரி, இன்றைக்கு வட மாகாணத்துல இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கடத்தொழில் மக்கள் இருக்கிற, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு உரிய தொழிலாளி இருக்கிற குடும்பங்கள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேல ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேல தொழிலாளி இருக்கிற. இன்றைக்கு என்ன செய்தி நீங்கள் இந்த தொழிலாளிகளுக்கு ஏதாவது மாற்று திட்டம் கொண்டு வந்தீங்களோ? இந்த தொழிலாளிகளுக்கு என்ன செய்திகள்? திரும்பியும் அழிவு தொழிலுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்க. சின்ன நாங்களே ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெளி மாவட்டக்காரருக்கு இந்த அட்டைக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம். இன்றைக்கு வெளி மாவட்டக்காரருக்கு அட்டைக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இன்றைக்கு எங்கட கடலை நாசமாக்குறாங்க. இரவிரவா போய் கடலை சுழி ஓடுறாங்க. ஒரு படையில மூன்று பேர் நாலு பேர் போறாங்க, மூன்று பேர் இறங்குறாங்க. அஞ்சூறு படை கண்டா ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த கடலை நாசமாக்குறாங்க. அப்ப எல்லாருக்கும் அங்க இருந்து நீங்கள் துறந்து பிடிக்கிறீங்க. ஆ நீங்கள் எல்லாருக்கும் அங்க இருந்து லஞ்சங்களை கோடிக்கணக்கில் லஞ்சங்கள் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி போட்டு இங்கே அனுப்புறீங்க. இங்க நாங்களும் சாகிறது ஏன் அவரவர் மாவட்டத்தில் அவரை தொழில் செய்ய வேண்டியானே புரிய இங்கே அனுப்புறீங்க. ஏன்னா தமிழில் எல்லாரும் நசிச்சு நாசமாக்கி எல்லாரும் சாகடிக்கிற கோயில் வந்திருக்கிறீங்க. ஆஹ் இப்படியா கொத்த வசனம் தான் நீ இருக்கா பார்லிமெண்ட்லேயே முட்டணி. நாங்கள் அடிச்சா ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை என்று சொல்லி
யாருக்கு விட்டது?
இன்றைக்கு அர்ஜுனா சொன்ன கதை கோயிலும் இப்படியா கொத்த அர்ஜுனாவை நேரம் தாக்கி இருக்கலாம். அர்ஜுனா அந்த பேரை சொல்லி தாக்கி இருக்கலாம். அவர் சொன்ன வசனம், நாங்கள் அடித்தால் நீங்கள் ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இல்லை. அப்ப நீயும் இனவாதத்தை தான் தாக்கி கொண்டிருக்கிறார். நீ முதல்ல நீ இந்த கதை சொல்லிய நீ வெக்கப்பட்டிருக்கணும். நீ எங்க வந்து ஒளிச்சிருந்த? நீ அரசாங்கம் உங்களை தேடி வேட்டையாடி கொண்டிருக்கேக்குல்ல, நீங்கள் எங்க வந்து ஒளிச்சிருந்த? நீங்கள் பவனியால வந்து இந்த போராட்ட குழு, போராட்ட அமைப்புகள், போராட்ட குழுக்களோட தஞ்சம் வந்து அவர்கள் கூட அவர் மாசக்கணக்கில் ஒளிச்சிருந்த நீங்கள் ஒளிச்சிருந்தா நீங்கள் போனீங்க. அப்ப உங்களுக்கு அடிக்க உங்களுக்கு ஓடி ஒழிக்க இடம் இல்லாமல் தமிழர்கிட்ட வந்து தஞ்சம் மூத்த நீங்கள்.
தஞ்சம் முத்து அடக்கலமா இங்கே இருந்து சாப்பிட்டு இங்கே இருந்து போனீங்க, பிறகு நாங்கள் அடிச்சா ஓடி ஒழிக்க இடம் இல்லைன்னு சொல்றேன். உனக்கு வெக்கமா இல்லையா அந்த கதை சொல்றதுக்கு?
இவ்வளவு காலத்திலையும் நிறைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு செல்ற போது நேற்று அன்றைக்கு யாரோ குறிப்பிட்ட மாதிரி நேற்று முளைத்த காளான் என்ற குறிப்பிட்ட போல நேற்றைய நாளில் அர்ஜுனாவின் பாராளுமன்றத்தின் முழக்கத்தில் முழக்கம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? அப்படி ஒரு தன்மான தமிழனா அல்லது ஒரு வெறி கொண்ட தமிழனா எழுந்ததாக ஊடகங்களில் பரவி வருகிறது.
உண்மையின்படி அர்ஜுனா அவர்கள் இதுக்கு முதல் கதைச்ச இடங்கள்ல சில சில பிள்ளைகள் இருந்தது, சில சில தப்பான கதைகளை கதைச்சவர். உண்மையின்படி நாங்கள் அர்ஜுனா பற்றி ஏற்கனவே ஆரம்பத்துல நல்ல மாதிரி தான் நான் அர்ஜுனா பற்றி சொன்னான். பிறகு திடீரென்று சில சில விஷயங்கள் கதைச்சால் எங்களுக்கு ஒரு மன கசப்பா போனது. ஆனா நேற்று நாங்கள் பாராளுமன்றத்திலே அர்ஜுனா கதைச்ச கதை உண்மையாது என்னென்ன எங்களுக்கே சொல்றேன்னு தெரியல. நானே அந்த நியூஸா நாலு தடக்கா திருப்பி திருப்பி பார்த்தேன், திருப்பி திருப்பி பார்த்தா எங்களோட மக்கள் எல்லாருக்கும் நான் அதை அனுப்பி கொண்டே இருந்தேன். அர்ஜுனா அவரால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இப்படியாக பாசனம். உண்மையின்படி அர்ஜுனா புள்ளி விவரத்தோட கதைக்கிற சரி, உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்களை இந்த தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்துல போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க, தங்கட சுயநலத்துக்கு தான் போறவங்களே தவிர தமிழர்கிட்ட நிலம் கருதுறதும் போயில. எங்களுக்கு முன்னால வந்து இங்க வீச வீரவசனம் பேசுவாங்க. ஏனென்றா நான் பார்லிமெண்ட்டுக்கு பத்து பதினோரு தரம் போயிருக்கிறேன். இந்த எங்களோட கடத்தொழில் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு எங்களோட குழு, நான் தனியாண்டு இல்லை, எங்களோட குழு நாங்கள் பத்து பேர் எட்டு பேருன்னு சொல்லி நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு பத்து பதினோரு வரைக்கும் போயிருக்கிறோம். அங்க போயக்குள்ள சும்மா கதைச்சு போட்டு அங்க போய் பார்த்தா எல்லாரும் கை கொடுப்பாங்க, எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க, சேர்த்து இருப்பாங்க, சந்தோஷமா தோல்ல தட்டுவாங்க, கொஞ்சி கொண்டு வருவாங்க. இங்க வந்து வீரவசனம் பேசுறது, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், இதை புடுங்குறேன், அதுக்குள்ள வைக்கிறேன் இதுக்குள்ள வைக்கிறேன்னு சொல்லி இந்த வீரவசனம் பேசுறாங்க. ஆனா அங்க போய் ஒண்டா செய்யறாங்க. உண்மை அர்ஜுனா ஒரு மாற்றம், ஒரு மாற்றமானாள். உண்மையின்படி நேற்றைய வசனத்தை பார்த்தேன். உண்மையின்படி அதுல அர்ஜுனா பேசுறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதை நாங்கள் நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம். இப்படியாக வந்த வசனங்களை தான் பேச வேணும். எங்களது நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை செய்ய வேணும். உண்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மையா அதை உண்மையா நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய வரை ஒரு தினம் எங்க பாராளுமன்றத்தில் அப்படி கதைக்கல, ஒரு தமிழ் எம்பி மேல ஒரு தினம் கதைக்கல. இன்றைக்கு உண்மையின்படி பாராளுமன்றத்தில் உண்மை அர்ஜுனா அதை பற்றி கதைச்சதுக்கு நாங்கள் உண்மை அரைச்சு அர்ஜுனாக தலை வணங்குகிறோம். ஏனென்று சொன்னால் அப்படியாக அந்த வசனம் அது வீர தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ எனக்கே தெரியல. ஆனா இதே மாதிரி தான் கதைக்கணும். அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள் கதைக்காமல், தகாத வார்த்தைகள்ல செயற்படாமல், உன் மக்களுக்கு என்ன தேவை, நாட்டுக்கு என்ன தேவை, எங்கட நகரத்துக்கு என்ன தேவை, எங்கட கிராமத்துக்கு என்ன தேவை, அதுகளை கதை இதுகளை கதை. நேற்று உண்மையான இப்படித்தான் கதைக்கணும். பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம். நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஒரு கதையை நான் கேட்கல. உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருந்தது. உண்மையின்படி நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு இந்தியா இழுவப்படைக்கு எதிரான முறையில் நாளை இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு தகவல் உண்டு. நீங்கள் நாளை இன்றைக்கு போராட்டம் செய்கிறீர்கள், உள்ளூர் இழுவப்படை நிறுத்த சொல்லி போராடுவோம். இது கட்சி கட்சி இந்திய ஆட்கள் கட்சி இந்திய ஆட்கள் வந்து அவை அந்த சொல்ல கேட்டோடு நீங்கள் போராடுறீர்கள். இந்திய இழுவப்படைக்கா போராட தரவங்க நாங்களும் போராடினாங்க இல்லைன்னு சொல்லல, உள்ளூர் இழுவப்படைக்கும் சேர்த்து போராடுவோம். இன்றைக்கு இந்திய இழுவப்படக உள்ளூர் இழுவப்படக மோசமா இருக்கு. அதுக்கும் சேர்த்து போராடும். எங்கடா வீட்டு பிரச்சனையை முதல் தீர்ப்போம். தீர்த்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்தியர்களோட எதிரான முறையில நாங்கள் நகர்த்துவோம். அதை விட்டு இன்றைக்கு மண்டதீவு எடுத்து பார்த்தாலும் மண்டதீவு எதாலையும் ஒன்றாலையும் பாதிக்கப்பட இல்லை. ஆனால் எங்கள் மக்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை வந்து உண்மையின்படி சமாசங்கள், சங்கங்கள், சம்மேளனம் என்று சொல்லி எல்லாம் இருக்கு. அதுகள் எல்லாம் இன்றைக்கு தலை கட்டு குனிஞ்சு போய் நிற்குது. ஒரு கேவலம் கட்டு ஒரு கூட்டுறவு திணைக்களத்தால. இன்றைக்கு உண்மையின்படி ஒரு சம்மேளனம் வந்து உண்மையின்படி ஒரு நல்ல அதிகாரமா நல்ல மாதிரி நடந்து கொண்டிருந்த சம்மேளனத்தை கெடுத்தது இந்த கூட்டுறவு திணைக்களம். யாழ் மாவட்ட உதவி ஏசி இருக்கிறார், உதவி பணிப்பாளர் ஏசி, இவர்களால் ஒரு கட்சிக்கு விழா போய் இன்றைக்கு எங்க கூட்டுறவு திணைக்களத்தால எங்கட கூட்டுறவு சங்கங்கள், சமாசங்கள், சம்மேளனம் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறோம். திருப்பியும் அது ஒண்டை கூட்டுக்கோ ஒண்டை கூட்டுக்கோன்னு சொன்னா அது கூட்டுறக்கூடிய நடவடிக்கையிலே இல்லை. இப்பதான் ஏதோ சமாசத்தை கூட்ட போறோம் என்று சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டங்களை வச்சு வடமாகாண சமாசத்தை கூட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனா சம்மேளனத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கல. முதல் எங்களுக்கு தேவை யாழ் மாவட்ட சம்மேளனம். சம்மேளனத்தின் பிரச்சனை தான் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரோம். அதால நாங்கள் மக்களுக்கு எவ்வளவு செய்திருக்கிறோம். உண்மையின்படி நாளை இன்றைக்கு போராடுறார்கள், உள்ளூர் உருவா படகும் போராடுவோம். தனியா இந்தியா படகு நாங்கள் முதல்ல எங்கட விட்டு பிரச்சனையை தீர்ப்போம். ரெண்டாவது பக்கம் மற்ற வீட்டு பிரச்சனை போவோம். முதல் எங்கட வீட்டு பிரச்சனை, எங்கட நாட்டத்தை முதல் கலைவோம். எங்களுக்கு வந்து அமைச்சரும் அப்படி அவர் தேயில குழந்தை ஆய போட்டுக்கும் அது அது அவருக்கு தான் லேக்கே தவிர அவருக்கு பின்னால சில ஆட்கள், சில முன்னி முந்த முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்மார் அவர்களோட சேர்ந்து கலைச்சு அவர்கள் சொல்றதான் இவர் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர தான் சுயமே அந்த பிரச்சனைக்கு வர இல்லை. உனக்கு கடத்தொழிலை பற்றி தெரியலன்னு சொன்னா நேரா நிறுவனத்துல போய் படி. நேரா நிறுவனத்துல போய் படித்தால் கடத்தொழிலை பற்றி அவங்க ஆய்வுகள் சொல்லுவாங்க. என்னத்தாலே அழிவு, என்ன என்னத்தை நிப்பாட்டணும், எதை செய்யணும் என்று சொல்லி நேரா நிறுவனம் சொல்லும். ஆனா ஒரு நேரத்துல நேரா நிறுவனம், நெக்டா நிறுவனம், சில கட்சி, சில அரசியல்வாதிகளுக்கு துணை போனாக்கள்னா இன்றைக்கு எங்களோட கதை கேட்க தாங்கள் என்ன செய்யறது, தங்களுக்கு நெருக்குதல் வருது, அப்ப நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒருத்தர் வந்து சொல்லி கேட்கிற நாங்கள் அவைய மீறிடலாம், அப்படி நாங்கள் மீறினா தங்களுக்கு இடமாற்றம் தர்றாங்க. அந்த பயத்தினால் அவங்க விலை போனவங்க. அதே மாதிரி இப்ப நீயும் விலை போட்டியோன்ற எங்களுக்கு ஒரு சந்தேகமா கிடக்கு. தயவு செய்து இனிமே தன்னும் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்து. இல்லை என்று சொன்னால் நாங்கள் எல்லா தொழிலாளிகளும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிரான முறையில் ஒரு போராட்டம் நடத்த வேண்டி வரும். நன்றி.